Krishnagiri அருகே உள்ள கும்மனூர் கிராமத்தில் மஞ்சுவிரட்டும் விழா துவங்கியது. இதில் பாரம்பரிய முறைப்படி ஊர் எல்லையம்மனுக்கு கிராம மக்கள் பூஜைகள் செய்து மஞ்சு விரட்டும் விழாவினை நடத்தினார்கள். இத்த விழாவில் இருநூறுக்கு மேற்பட்ட எருதுகள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழர்களின் முக்கிய பள்ளிகளின் உண்டான பொங்கல் திருவிழா மற்றும் மாட்டுப் பொங்கல் திருவிழா கிராமங்கள் சிறப்பாக கொண்டாடும் வழக்கம். தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்று விதமாக நடத்தப்படும் இந்த மாட்டுப் பொங்கலின் போது விவசாயிகள் தங்களின் ஊற்ற தோழனான விளங்கும் கால்நடைகளுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தி வழிபடுவது வழக்கம். கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் கிருஷ்ணகிரி அருகே உள்ள கும்மனூர் கிராமத்தில் மாட்டுப் பொங்கலை அடுத்து மஞ்சு விரட்டும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திப்பனப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது ஊர் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஊர் எல்லையம்மனுக்கு ஆடுகள் பலியிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராமத்தில் நடுவே தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் மஞ்சு விரட்டும் விழா நடைபெற்றது. இதில் திப்பனப்பள்ளி, கும்மனூர், தாசரிப்பள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு இடங்களிலிருந்து தங்களது இருநூறுக்கு மேற்பட்ட கால்நடைகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தும் அழைத்து வந்தனர். பின்னர் எருதுகளை ஒவ்வொன்றாக ஓடவிடப்பட்டது. இதில் பல வண்ணங்களில் தடுக்குகளை கட்டிக்கொண்டு சீறி பாய்ந்து ஓடியதை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். மேலும் இந்த விழாவினை ஏராளமான பெண்கள் மட்டுமின்றி குழந்தைகள், சிறுவர்கள் என ஏராளமானவர் மகிழ்ச்சியுடன் கண்டுகளித்தனர்.